நம்ம எல்லாருக்கும் தெரியும், மே ஒன்றாம் தேதி karthik subbaraj இயக்கத்தில் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவோட retro படம் ரிலீஸ் ஆகுது. பொதுவாக suriya படங்கள் கடைசியாக மிகப்பெரிய அளவில் பம்பர் ஹிட்டான படம் தியேட்டரில் அப்படின்னு கேட்டால் அது வந்து ஹரி இயக்கத்தில் நடித்த சிங்கம் டூ படம் தான். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருடம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது அந்த படம். அதுக்கப்புறம் சூர்யாவுக்கு ஏகப்பட்ட தோல்வி படங்கள், செல்வராகவன், கே வி ஆனந்த், வெங்கட் பிரபு இது மாதிரியான வெற்றி பெற்ற முன்னணி இயக்குநர்கள் படங்கள் நடிச்சும் கூட அந்த படங்கள் பெரும்பாலும் தோல்வி தான் அடைஞ்சுது. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து சூரரை போற்று, ஜெய்பீம்னு இரண்டு மெகா ஹிட் படங்கள் அமைந்தாலும் கூட அந்த படங்கள் ஓடிடி ரிலீஸ் தான். ஸோ அதனால் சூர்யாவுக்கு மிகப்பெரிய எதிர்வினையும் வந்துச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தியேட்டரில் அவர் ரிலீஸ் பண்ண எதற்கும் துணிந்தவன் சரியாக போகலை. ஆனால் அவர் விக்ரம் டூ நடித்து ரோலக்ஸுங்கிற கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுத்து மிகப்பெரிய புகழ் பெற்றார். ஆனால் இப்போவும் அவர் வச்சு சொல்கிறது என்னென்னா, தியேட்டரில் ஹிட்டு கொடுக்க சொல்லுங்கள் உங்கள் சூர்யாவை அப்படிங்கிறது தான் அவருடைய ஹேட்டர்ஸோட கேள்வியாகவே இருக்குது. அந்த கேள்விக்கு மிகப்பெரிய பதிலடியாக கங்குவா இருக்கும்னு நினச்சி அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தவறாக போயிடுச்சு. அந்த படம் ஒரு பெரிய டிசாஸ் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் நம்பியிருக்கிறது முழுக்க முழுக்க retro படம் தான், கார்த்திக் சுப்ராஜோட retro படம். பொதுவாக தன் படத்தை பற்றி தானே பேச மாட்டாங்க. ஆனால் சூர்யாக்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரூட்டையும் பார்த்தீங்கன்னா கட்சி தான் ஃபாலோ பண்ணுவார். தன் படத்தை பற்றி எப்பவுமே ஆஹா ஓஹோ அப்படின்னு பேசவே மாட்டார். கங்குவா ஆடியோ லான்ச்சு கூட இந்த படம் ரெண்டாயிரம் கோடி வந்து கலெக்ஷன் எடுக்கும்னு ஞானவேல் ராஜா சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டது கூட ரொம்ப திமிராக சொல்லாமல், ஏங்க அது அவர் ஆசைப்படுறாரு, நிச்சயமாக வந்து எல்லாமே இந்த உலகத்தில் சாத்தியம் தானே அப்படின்னு அதை பாசிட்டிவ் தான் சொன்னார். ஆனால் நம்ம ஹேட்டர்ஸு suriya அகம்பாவத்தில் பேசுறாரு அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து எதிர்வினையாட்டினாங்க. ஆனால் இப்போது suriya அவர்கள் கார்த்திக் சுப்புராஜோட retro படத்தை பார்த்துட்டு மனமுந்து சு வந்து கார்த்திக் சுப்புராஜை கட்டிப்பிடித்து பாராட்டிக்காராம். ஏன்னா அவருக்கு தேவையான வெற்றி படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது சூர்யாவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் உறுதியாயிடுச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பார்த்தீங்கன்னா கான்ஃபிடண்ட்டாக இருக்கார் ஆடியோ லான்ச்சில். கார்த்திக் சுப்புராஜ்கிட்டையும் இந்த படம் ஒரு பெரிய பிளாக் பஸ்டர், அதற்காக என்னுடைய நன்றி அப்படின்னு ரொம்ப ஓப்பனாகவே பாராட்டிட்டாராம். ஸோ சூர்யாவே இப்படி சொல்லும் போது கண்டிப்பாக retro படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அவருக்கு அமையும்னு உறுதியாக நம்பலாம்.